ஓம் சக்தி. ஜெய் கணேச ஜெய் வராகி. மகாவராகி டிவியின் மூலம் பக்தர்கள் அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கவலை இல்லாத ஒரு வாழ்வு, அது எவ்வளோ ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு இல்லையா? கவலையை நீங்கி நான் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். எத்தனை பணம் இருந்தால் என்ன, எத்தனை காசு இருந்தால் என்ன, கவலைன்றது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம். மனுஷங்களை அந்த கவலை தாங்க பல நோய்களை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் அந்த கவலையெல்லாம் மறந்துட்டு, நீங்கள் கஷ்டங்களை எல்லாம் மறந்துட்டு உங்களை நான் பாதுகாக்கிறேன் என்று சொல்லி நம்மள மனதில் வந்து ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியும் தருகின்ற ஒரு கனிவான தாய் யார் என்று சொன்னால் பல்லூர் வராகி அம்மாங்க. பாருங்க, அந்த அம்மாவுடைய காணொளியில் இந்த மாதரிசி இந்த அம்மாவை நாடி வந்து தான் பெற்ற செல்வத்தை உங்களுடன் பகிர்கிறார். பக்தி பரவசம், பல்லூர் வராகியோடைய பக்தி பரவசத்தினுடைய அடுத்த ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் இந்த காணொளி.
நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோம். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி மேட்டுப்பாளையத்துலேருந்து வரோம். இந்த வராகி அம்மாவை பற்றி பேசணுன்னா எவ்வளோ பேசலாம். எங்களுக்கு நாங்கள் இந்த 2 வருஷமாக வரோம். எங்களுக்கு நன்மை ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் இப்போ நன்மையாக நல்லா இருக்கோம், சந்தோஷமாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். என் குழந்தைங்களும் நல்லா இருக்குது. வராகி அம்மாவை தேடி வரவங்களை யாரையும் கைவிட போகிறதில்ல, கைவிட மாட்டாங்க. நல்லபடியாக இருக்கிறோம். இந்த விளக்கு தீபத்தை கூட ஏற்றுறது கூட அந்த அவங்களோட பிரார்த்தனைக்கிறதுக்கோசரம் நாங்கள் வந்து ஏற்றுறோம். அந்த பிரார்த்தனை என்னென்ன வேண்டுதல் பண்ணுறோமோ எல்லா பிரார்த்தனைக்கும் நாங்களுக்கு அந்த விளக்கு தீபத்தில் பார்க்குறோம். அந்த அம்மா எங்களோட ஒரு பேசுகிறாங்க, ஒவ்வொரு நாளும் அவங்க பேசுகிறாங்க எங்கள் கூட வந்து. அதனால் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிற அம்மா வராகி அம்மா தான். இவ்வளோ ஜனத்துக்கும் இவ்வளோ ஜனம் வருதுன்னா நாங்கள் அந்த அம்மாவோட நம்பிக்கை தான் வரோம். இந்த தேடி வரோம். 2 வருஷமாக வரோம் நாங்கள். எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்தால் எங்களுக்கு கவலையெல்லாம் தீர்ந்துடும். அது இல்லாமல் எங்களுக்கு தேவைகளை அந்த அம்மா தான் தராங்க. இப்போது இன்றைக்கும் ஒரு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கியிருக்கிறோன்னா அந்த அம்மாவோட ஆசீர்வாதம் தான்.
கேட்டிங்களா? கேட்டதை கேட்டபடி தருகின்ற பல்லூர் வராகி அம்மா. இங்கே வரும்போது அவ்வளோ கஷ்டத்தோடு வந்துட்டு இன்றைக்கி ஒரு வாகன பிராப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாகனத்தையே நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு எவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நாங்களும் அப்படிதாங்க. முதல்ல போகும்போது குழந்தைய நான் தூக்கிட்டு எப்படி ஒரு பைக்கில் 4 பேரும் சேர்ந்து பயணம் செஞ்சு, அதுக்கப்புறம் முடியலன்னும் போது திருப்பியும் வந்து ரெண்டல் காரை புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்மாவை போய் பார்க்க போயிட்டு, அது அந்த ஒரு மாதத்தை வந்து அந்த அம்மாவை பார்க்குறதுக்கு அதுக்கே நம்ம பிரயத்தனம் பண்ணணும். 3000 ரூபாய் கிட்ட ஆகும். அம்மா ரொம்ப எப்படி வருதுன்னே தெரியலையம்மா, சீக்கிரம் எங்களுக்கு நாங்கள் சந்தோஷமாக உங்களை பார்ப்பதற்கான ஒரு அமைப்பு கொடுமா, நினச்ச நேரத்தில் உங்களை பார்க்க ஓடி வரணும், அதுக்கான ஒரு பிராப்தத்தை கொடுமா அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு இப்படிதாங்க வராகி அம்மா எங்களுக்கு காரு கொடுத்தாங்க. நாங்கள் அந்த காரில் நாங்கள் பயணிக்கும் போது நாங்கள் பயணம் செய்வதாகவே உணர மாட்டோங்க. இது வராகி அம்மாவோட தேருன்னு இருக்கும். முன்னாடி அந்த பல்லூர் வராகி அம்மாவுடைய ஃபோட்டோ இருக்கும். அதை ஆன் பண்ணிட்டு போவோம். அதை போகும்போது வராகி அம்மா ஒரு சேரட், அதில் நம்மளும் உட்காந்து போகிறோன்ற ஒரு சந்தோஷம் தான். சின்ன கார் தான், ஆனால் அந்த கார் எங்களுக்கு கொடுத்த மனமகிழ்ச்சி என்ன தெரியுமா? ஊர் ஊராக கோயில் கோயிலாக போவதற்கு அந்த கார் தாங்க பயணம் எங்களுக்கு. ஏன்னா நினச்ச மாத்திரத்தில் ஒரு போவோம். 10 நாள்னா கோயில் கோயிலாக போயிட்டே இருப்போம். அந்த லக்கேஜெல்லாம் சுமந்துட்டு ஒவ்வொரு ஹோட்டலில் தங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோவை பிடிச்சிட்டு ரயில்வே ஸ்டேஷன் பிடிச்சிட்டு சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு கோயில் கோயிலாக நாங்கள் பயணம் செய்யணும். அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, இவங்களுக்கு கார் கொடுத்தாதான் இவங்க இன்னும் நிறைய நிம்மதியாக சந்தோஷத்தோடு கும்பிடுவாங்க. நம்ம தெய்வத்தை பார்ப்பதற்காக செல்கின்றார்கள். ஒவ்வொரு எல்லையில் இருக்கிற தெய்வத்தை இவங்க வந்து மக்களுக்கு கொண்டு செல்கிறாங்க. ஒவ்வொரு தெய்வ சக்தியினோட ஆற்றலை காட்டுறாங்கன்னு தெரிஞ்சிருது அம்மாவுக்கு. உடனே பார்த்தாங்க. நான் நிஜமாவேங்க நாங்கள் வந்து வராகியம்மா கிட்ட கார் வேணும்னே கேட்கல. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆன்மீக பயணத்தின் போதும் நாங்கள் படுகிற சிரமத்தை என்ன நம்மளோட தானே இருக்காங்க வராகி அம்மா. அவங்க உணர்ந்து தான் எங்களுக்கு அந்த காரை கொடுத்தாங்க. இன்றைக்கும் ஒரு சின்ன காராக இருந்தால் கூட அந்த காரோடைய அந்த அமைப்பு இன்றைக்கி யார் உக்காந்தாலும் சார் தனியாக பயணம் பண்ணால் கூட சரி, என் மகன் அதை பயணம் செய்யும் போது கூட சரி, அந்த கதவு தானாக சாத்துறதுமா, அந்த சேஃப்டியை கொடுப்பாங்க அம்மா. அவங்க கூட யார் இருக்காங்கன்னு வருண் பயப்படாத, வராகி அம்மா தான் நம்ம காரில் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு அற்புதம்னா நடக்குங்க. அவங்க நம்மளோட இருக்கிறத வந்து உணர முடியும். இதே மாதிரி தான் கலிஃபோர்னியாவில் இருக்க பிரியான்னு சொல்லுவாங்க, அம்மா அந்த ஃபர் எங்கேருந்து வந்ததுன்னே தெரியாதம்மா, என் காரில் தனியாக இருட்டில் ஓட்டிகிட்டு போவேன் பிள்ளைய கூட்டிகிட்டு வரத்துக்கு, வராகியம்மா என்னோட வான்னு சொல்லுவேம்மா, பார்த்தா அந்த சீட்டில் வந்து அந்த ஃபர் இருக்குமா, அது எப்படின்னே தெரியாதும்மா, அம்மா வந்து உட்காந்துருப்பாங்க போல இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்பினவங்க நம்பங்க. எதுவுமே வந்து நான் தான் அடிக்கடி சொல்லுவேன்ல, தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் தெய்வம் சிலை தானே. நம்மளுடைய இருக்கும் அப்படின்னு உணர்ந்துட்டோம்னா அந்த தெய்வம் உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும், உணராதவங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பெருசாகவே எடுத்துக்கூடாது. தெய்வம் பிரத்யட்சமானது. ஒரு தேவையற்ற ஒரு விமர்சனங்களை கொடுக்குறாங்களா, அவங்க யாரோ முகம் தெரியாத நபர்கள். அவங்க அந்த கமெண்ட்ஸை நம்ம பெருசாக எடுத்துக்கணுமே கிடையாது. பிடிக்கலையா அப்படியே டப்புன்னு டெலீட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் அந்த நம்மளுடைய முகத்தை வெளிக்கொண்டு வராங்க பாருங்க அந்த வராகி அம்மா. அதுதான் இந்த மாதரசியோடைய அந்த முகத்தில் இருக்க பரவசம் பாருங்க. கவலையை நீக்கி கேட்டதை கொடுத்தாங்க அம்மா. ஒவ்வொரு முறையும் நாங்கள் இந்த கோயிலில் என்ன வந்து வேண்டிட்டு போகிறோமோ அதை கொடுத்தாங்க. அந்த வாகன பிராப்தியை கொடுத்தாங்க. அதுதான் பெரும்பாலும் சொல்லுவாங்க, பல வராகியம் பன்றி இடித்தால் அந்த வாகனத்தை விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பன்றி இடித்தால் வாகனத்தை இடணும்னா ஏதோ ஒரு துர்சக்தி துர்சம்பவம் தடுக்க போகிறது, அதுக்கு முன்னாடி இந்த அம்மா தட்டி விட்டுட்டு போகிறாங்க. அதுதான் அர்த்தம். அந்த வாகனத்துடைய அம்சமாக பன்றி வாகனமாகவே இருக்கின்ற வராகி அம்மா பாருங்க, இங்கே பல்லூர் வராகி அம்மா கேட்டவங்களுக்கு அந்த வாகன பிராப்தியை கொடுக்குறாங்க, அந்த சுகத்தை தருகிறார்கள். ஏன்னா கவலையை மறந்த ஒரு சுகமான ஒரு பிரயாணம் அப்படின்னா அது ஒரு குடுப்பனை தானே. அந்த குடுப்பனை உங்களுக்கு வேணுமா? நீங்களும் நல்ல வசதியோடு வாழணுமா? பல்லூர் வராகி அம்மாவை மனமார்ந்த பிரார்த்தனை செய்து கொண்டு வாருங்க. இந்த மகாவராகி டிவி சேனலில் நான் என்னுடைய காணொலியுடைய வார்த்தையை உண்மையை உணருங்க.
இவங்க சொல்கின்ற வார்த்தை உண்மைதான் அப்படின்றத நான் மட்டும் சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு பாருங்க, எத்தனை பக்தர்கள் வந்து அந்த பரவசத்தோடு இருக்காங்க. இதுதாங்க மகாவராகியோட சேனலோட சிறப்பு. இந்த மகாவராகியோட சேனலில் இருக்க ஒவ்வொரு வீடியோ ஸ்க்ரால் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு பக்தர்களுடைய அந்த பக்தி பரவசத்தை தான் பார்க்கலாம். அதுதான் மகாவராகி டிவி சேனலுடைய அதீத ஒரு சிறப்பு. ஏன்னா எங்களுடைய பயணிக்கின்ற அம்மா, நாங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கின்ற அம்மா. இந்த காணொலி பார்க்கின்றவங்க யாரை பார்த்தாலும் சரி, ஏன்னா அந்த மகாவராகி டிவியில் இந்த சேனலில் ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தின் மூலமாக இருக்கிற அம்மா ஒரு பெரிய தெளிவை கொடுப்பாங்க. ஒரு மனசில் கவலைகள் நீக்கி ஒரு புத்தியை வந்து நேரு வழியில் செலுத்துவாங்க. அவங்களே ஒரு சேரட் இதை ஓட்டுறவங்க தானே. அந்த லலிதா பரமேஸ்வரியுடைய அந்த அப்படியே தேறிய அவங்க ஓட்டுறவங்க. அவங்க வராகியம்மா குதிரையில் உக்காந்துட்டு வேகமாக போனீங்கன்னா அதை யாராலுமே தடுக்க முடியாதுங்க. அப்போது அவங்க வந்து நம்ம பிரயாணிக்கின்ற வாகனத்தை கொடுக்காம போயிடுவாங்களான்னு என்ன? அப்போது அந்த நிலைக்கு வரணும்னா அந்த அடிமட்டத்துலேருந்து நம்மளை உயர்வுக்கு கொண்டு வருவாங்க. உழைத்தாதான் உயர்வு கட்டும். வராகியம்மா கிட்ட மட்டும் நினச்சிடாதீங்க. மற்ற யாகம் பூஜையெல்லாம் பண்ணி வந்து மற்ற குருமார்கள்லாம் ஏதோ ஏதோ சொல்கிறாங்களே, நம்பரை எழுதினோம், இந்த சுக்கிர மேட்டில் வந்து இத்தனை நம்பர் எழுதினா எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும், இந்த கற்பூரம் பச்சை கற்பூரம் வச்சா இப்படி கிடைக்கும், இந்த பூஜை பண்ணால் இப்படி கிடைக்கும், தண்ணியில் இது கடந்தால் கிடைக்கும், அதை மாதிரி வந்து இந்த வெற்றுரைகளை நம்பி பண்ணுற பூஜைக்குன்னா வராகியம்மா வரமாட்டாங்க. மனமுருகி பார்க்கணும், பிரார்த்தனை செய்யணும். யாரெல்லாம் எறும்பு வந்து எப்படி உழைத்து உழைத்து உணவு தேடிக் கொள்கின்றதோ அந்த மாதிரி அந்த எறும்பை போல சுறுசுறுப்பாக இருந்து யார் உழைத்து உண்மையுடன் வாழ்ந்து அடுத்தவங்களுடைய தொழிலையும் அவர்களுடைய குடும்பத்தை யாருக்கு எடுக்காமல் இருக்கவங்க யாராக இருந்தாலும் நியாய தீர்ப்பு. நமக்கு ஒரு தெய்வத்தில் ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்கிற சனீஸ்வர பகவான் மாதிரி இந்த தெய்வத்தில் நியாயமான ஒரு உழைப்புக்கு, உங்களுடைய கஷ்டமான ஒரு உழைப்புக்கு ஒரு உயர்ந்த ஒரு வரத்தை தரணும், உயர்ந்த ஒரு நிலையை தரணும் அப்படின்னு சொன்னால் வராகியம்மா தவிர வேற யாரும் இல்லைங்க. வராகி பக்தர்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் மட்டும் இல்லை, நீங்கள் கடுமையான உழைத்தா அப்படின்னா உங்களோட அப்படியே ஊதியத்தை உயர்த்தி உங்கள் வருமானத்தையும் உயர்த்தி உங்களுக்கு ஒரு வாய்ப்பையும் நல்வாய்ப்பையும் கொடுத்து ஓஹோன்னு வசந்த குடியாக்குவாங்க. அதுதான் வராகி அம்மா. பக்தர்களுடைய பரவசம் இங்கே பார்க்க முடியும். பல்லூர் வராகி அம்மா வந்துட்டாங்கன்னா ஒவ்வொரு பக்தர்கள்கிட்டையும் பாருங்கள், ஒவ்வொரு பஞ்சமி அன்னைக்கு நான் போகிறேன், காணொலியை வந்து எடுப்பாங்க பாருங்க. அந்த பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஒரு பரவசத்தை கொடுத்துட்டே இருக்காங்க பாருங்க. அதுக்காக நீங்கள் வந்து பஞ்சமி தான் வரணும்னு கிடையாது. முதல்ல வரும்போது சாதாரண ஒரு நாட்கள் திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள அந்த பூஜைகள் இல்லை, அதாவது ஸ்பெஷல் சிறப்பு தினம் இல்லாமல் தனிப்பட்ட ஒரு நாளில் நீங்கள் வந்து பாருங்கள். அந்த ஒரு அமைதியான சூழலில் நீங்களும் வராகி அம்மா தான், யாருமே இருக்கக்கூடாது. அவ்வளோ அமைதியான சூழல், கண்ணோடு கண்ணோக்கு அப்படின்வாங்க. முதல்ல வரும்போது அமைதியான ஒரு நாளில் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொரு நாட்கள்லேயும் எந்த நாட்களுக்கு உகந்த தேவையோ, எப்போ அவங்களுடைய சக்தி உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தானாக உங்களை அந்த எல்லைக்குள்ளே கூட்டுப்பாங்க. உங்களுடைய தீய சக்தியை அழித்து நல்லதை நாட்டிடுவாங்க. அதுதான் வராகி அம்மா. இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை. வராகி அம்மாவை, பல்லூர் வராகி அம்மாவை பக்தியுடன் சரணடைந்தார். மீண்டும் மகா வராகி டிவியுடன் இணைந்திருப்போம். அடுத்த வார வளத்திலே பக்தியுடைய பரவசனுடைய மற்றொரு காணொளி உங்களுக்கு தயாராக இருக்கின்றது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஓம் சக்தி ஜெய்வராகின்னு சொல்லுங்கள். இந்த கூட்டு பிரார்த்தனை தான் நம்மளுடைய நல்ல ஒரு அதிர்வலைகளை நமக்கு கொடுக்கும். வராகி பக்தர்கள், வராகி அம்மாவையுடைய அந்த அதீத ஆற்றலை பெற்றவர்கள் யாருமே ஓம் சக்தி ஜெய் வராகின்ற கமெண்ட் சொல்வதை மறக்காதீர்கள். ஓம் சக்தி ஜெய் வராகி.